இந்த போர் வந்து லைக் டெரரிஸ்டோடைய கேம்பை மட்டும்தான் வந்து அட்டாக் பண்றாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, டெரரிஸ்டோடைய கேம்ப் மட்டும்தான் அட்டாக் பண்றாங்க. ஆக்குபைடு காஷ்மீரோடைய ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே வந்து அட்டாக் பண்றாங்க. இது மட்டும்தான். இந்தியா போயிட்டு பாகிஸ்தான்ல இருக்கிற இஸ்லாமாபாத்தை போய் டார்கெட் பண்றாங்க, பாகிஸ்தான்ல இருக்கிற கராச்சியை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? இவங்க வந்து டார்கெட்டு டெரரிஸ்டோடைய கேம்ப் எங்கெங்க இருக்குது அதை மட்டும்தான் வந்து கிளியர் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் அது மாதிரி எல்லாமே நினைச்சுக்கிட்டாங்க இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து, ஓகே ரஷ்யா உக்ரைன் வார் மாதிரி நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் வந்துடும், முக்கியமான நகரத்தில் எல்லாத்தையுமே போட்டு நவுத்தி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேனிக் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் டெரரிஸ்டோடைய கேம்ப் மட்டும்தான் வந்து கிளியர் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இன்வெஸ்டர்ஸ் யாருமே வந்து பேனிக் ஆக வேண்டாம் இந்த டைம்ல. ஓகேங்களா? நம்ம மார்க்கெட் வந்து இன்னைக்கு வந்து கிளாசிக்காக முடிஞ்சிருக்குது.